தானியேல் மேல ஆவியானவர் ஊற்றப்பட்ட உடனே என்ன நடக்குது? தேவன் அவனை விசேஷித்த ஆவியினால் என்ன பண்ணாராம்? நிரப்பினார். நிரப்பின உடனே என்ன ஆச்சு? அவங்க ஊர்ல வச்ச கவர்மெண்ட் எக்ஸாம்ல ஐயா தான் டாப்பு. என்னைக்காவது இப்படி கனெக்ட் பண்ணி படிச்சிருக்கீங்களா? ஆவியானவர் உள்ள வந்தா அரசாங்க வேலை உங்களுக்கு தான். இன்னும் டீப்பா போச்சுன்னா அரசாங்கமே உங்களுக்கு தான். நம்ம ஆட்கள் பைபிளை வச்சு ஏன் தோத்து போயிட்டாங்க தெரியுமா? பைபிளுக்கு இவெல்லாம் வச்சிருக்கிறாங்க, ஆனா வாழ்க்கையில ஒரு மாற்றமும் கிடையாது, ஒரு நல்லதையும் பார்க்கல. ஏன் தெரியுமா? பக்திலாம் ஓகே, ஆனா அவங்க அவ்வளோ நல்லா ஆகாததுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு தெரியுமா? இந்த வசனத்தை வாழ்க்கையோடு என்ன பண்ணலை, பொருத்தி பார்க்கவில்லை. ஏதோ பைபிள் படிச்சிட்டேன், ஏசப்பாவுக்காக 2 அதிகாரம் படிச்சிருக்கேன், இப்படி தான் போனாங்களே தவிர இந்த வசனம் என் வாழ்க்கையாக மாறும். இதுவே வசனத்தை இந்த கத்தோலிக்க வார்த்தைகள் எப்படி சொல்றாங்க பாருங்க, வாழ்வு தரும் வார்த்தை. என்ன அருமையா இருக்கு பாருங்களேன். என்ன, உனக்கு வாழ்வே இல்லாம இருக்கலாம், வார்த்தை வந்துச்சுன்னா வாழ்வு தரும். எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்க. ஆமென்.